அம்மா, அம்மா, என்ன பாருங்கம்மா. அம்மா, முத்து வந்திருக்கம்மா. என்னோட பேசுங்கம்மா,
யார் இவன்? அந்த அம்மா பேச்சு நின்னு மூணு நாள் ஆகுது, இப்ப வந்து பேச சொல்றான். அந்த அம்மா மூச்சே நிக்க போகுது.
பேசுமா.
இவன் ஒரு துப்பு கட்டவன், உள்ளூர்லயே இருந்து பழைய சோத்தை தின்னுட்டு பெத்தவளை காப்பாத்தாம வெளியூருக்கு போயிட்டானா பொழைக்கிறதுக்கு. வருஷக்கணக்கா பெத்தவளை பார்க்க வராத அதிசயமான புள்ளப்பா நீ.
ஆமா, உங்க அம்மா வாழ்வு அவ்வளவுதான்ப்பா. செத்து போன உசுர அழுது எழுது உன்னால பிடிச்சு வைக்க முடியுமா? தம்பி, பணம் காசு ஏதாவது கொண்டாந்துருக்கியாப்பா ஈமை செலவு செய்யறதுக்கு?
ஹலோ
முதலாளி, நான் முத்து பேசுறேன்.
முத்துவா, உங்க அம்மா எப்படி இருக்காங்க?
அம்மா என்னை விட்டு போயிடுவாங்க போட்டு இருக்கு முதலாளி. முதலாளி, என் ரூம்ல உண்டியல்ல பணம் போட்டு வச்சிருக்கேன். அது யாருக்கிட்டையாவது கொஞ்சம் உடனே அனுப்பிச்சு வைங்க.
உண்டிய பணம் எதுக்குடா? நான் பணம் கொடுத்து அனுப்புறேன்.
இல்லைங்க முதலாளி, அந்த உண்டியல்ல இருக்கிற பணம் தான் எனக்கு வேணும். அம்மா நேர்த்தி கடனுக்காக சேர்த்து வச்சிருக்கேன். அது எப்படியாவது யாருக்கிட்டையாவது அனுப்பிச்சு வைங்க.
சரி சரி, அதே கொடுத்து அனுப்புறேன்.
முதலாளி.
பங்கஜம், பிறக்க போற குழந்தைக்கு நான் தான் அப்பான்னு இந்த தாலி இனிமே சாட்சி சொல்லும். நாம வாழறதுக்கு தடையா இருக்கிறது நீ கீழ்ஜாதிக்காரிங்கிறதும் நாம ஏழைங்கிறதும் தான். நீ தைரியமா இரு. இன்னும் ரெண்டே வருஷத்துல துபாயில இருந்து நான் பெரிய பணக்காரனா திரும்பி வருவேன். அதுக்கப்புறம் இந்த ஜாதி ஏழைங்கிற எந்த பிரச்சனையும் நமக்கு குறுக்க நிக்காது. அது வரைக்கும் நீ காத்துட்டு இருக்கணும்.
என்ன பத்தியோ பிறக்க போற குழந்தைய பத்தியோ நீங்க கவலைப்படாம உங்க வியாபாரத்திலேயே கவனமா இருங்க. எவ்வளவு காலமானாலும் நான் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருப்பேன்.
ஏப்பா முத்து, முதலாளி முதலாளின்னு அவர் காலை கட்டி அழுதுகிட்டு இருந்தா எப்படிப்பா? பெத்தவளுக்கு துளைச்ச தண்ணி ஊத்துப்பா, உசுறு துடிச்சுக்கிட்டு இருக்குது.
போப்பா, போய் சீக்கிரம் ஊத்தப்பா.
போ தம்பி, போ, போய் ஊத்து.
பங்கஜம், உங்ககிட்ட நான் சொல்லிட்டு போன மாதிரி ரெண்டு வருஷத்துல என்னால திரும்பி வர முடியல. நாலு வருஷம் கழிச்சு தான் வந்தேன். அப்போ நீ இருந்த இடத்துல எல்லா குடிசைகளும் எரிஞ்சு போய் நீயும் குழந்தையும் இறந்து போயிட்டு தான் சொல்லிட்டாங்க. என்ன மன்னிச்சிரு பங்கஜம். முத்துவுக்கு நான் தான் அவன் அப்பாங்கிறது தெரியுமா? நீ சொல்லிருக்கியா? நீ சொல்லிருக்கியா பங்கஜம்? பங்கஜம், என்ன யோசிக்கிற? முத்துவுக்கு நீதான் அப்பான்னு தெரியுமா? பங்கஜா நடந்ததெல்லாம் சொல்லிருப்பாளா? சொல்லலன்னே வச்சுக்கோ. இனிமே நீ என்ன பண்ண போற? முத்து உன் மகன், அவனுக்கு நீதான் அப்பான்னு சொல்லிட போறியா இல்லையா? இல்ல, நான் சொல்ல போறது இல்ல. அவ அம்மாவை நான் ஏமாத்திட்டு தான் நினைச்சு முத்து என் மேல கோவப்படுவான், என்ன வெறுத்துடுவான். சரி, முத்துவும் உன் பிள்ளைதான்னு சோமு விசுகிட்ட சொல்லிட வேண்டியதானே? முடியாது. அவங்க அம்மாவுக்கு நான் துரோகம் பண்ணிட்டு தான் நினைச்சு கொதிப்பாங்க, என்ன கேவலமா நடத்துவாங்க. இப்ப எனக்கு கொடுக்கிற கொஞ்ச நெஞ்ச மரியாதையை கூட இனிமே கொடுக்க மாட்டாங்க. இந்த பிள்ளைங்க கிட்ட உன் மரியாதையை காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக உன் இன்னொரு மகனை பத்தின உண்மைகளை புதைச்சிட்டு போறியா? இல்ல, அதுக்காக மட்டும் இல்ல, முத்துதான் என் மூத்த மகன்னு தெரிஞ்சா சொத்துல அவன் பங்குக்கு வந்துட்டான்னு நினைச்சு அவன் தூங்கும் போது தலையில கல்ல போட்டு கொலை பண்ணிடுவானுங்க இந்த கல் நெஞ்சுக்காரனுங்க. உண்மையை உன் மனசுக்குள்ளேயே எரிச்சு பஸ்பமாக்கிட்டதா நீ நினைக்கலாம். ஆனா அது என்னைக்காவது ஒரு நாள் விஸ்வரூபம் எடுக்கும். அது வரைக்குமாவது நான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன்.
முதலாளி, ஊசி ரெடி, கஞ்சி ரெடி, வாங்க.
முதலாளி உங்களதான், வாங்க உட்காருங்க. வழக்கமா ஊசி போடுற நேரத்தை விட இன்னைக்கு கொஞ்ச நேரம் லேட் ஆயிடுச்சு, மன்னிச்சிருங்க முதலாளி. எல்லாம் இவளாலதான். சும்மா இருப்பாளா, வள வளன்னு கிளவியாட்டம் பேசிட்டே இருப்பா.
முதலாளி, முதலாளி, ஊசி குத்துறது உங்களுக்கு வலிக்கவே இல்லையா?
இல்ல லட்சுமி, எனக்கு வலிக்கவே இல்லை.
ஹா, நான் டாக்டர் ஆயிட்டேன், வலிக்காமே ஊசி போட்டுட்டேன்.
ஆமா, இந்தாங்க முதலாளி.
நீ வா, நீ பேசாம இருக்கிறதுக்கு ஒரு ஊசி போடுறேன்.
பாவம், இவனுக்கு நான் தான் அப்பான்னு தெரியல. அப்பாவி பையன். ஒரு பிள்ளை அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமைங்களை வேலைக்காரனா இருந்து இவன் செஞ்சுட்டான். நானும் ஒரு அப்பா பிள்ளைக்கு தர வேண்டிய எல்லா உரிமைகளையும் முதலாளியாவே இருந்து இனிமே கொடுக்க போறேன். சமயம் வரும்போது இவன் என் பிள்ளைன்னு இவனுக்கு கண்டிப்பா சொல்லுவேன். ஆமா.